அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹு லகத் ஜாஅத் ருசுலு ரப்பினா பில் ஹக்கி ஸலவாத்துல்லாஹி அலைஹிம் வ அலா மன் இத்தபஅஹும் பிஇஹ்சான். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ரப்பி ஸித்னி இல்மா. சிறப்பான இந்த அல் ஜாமியுல் அஸ்ஹர் அரபிக் கல்லூரியினுடைய நான்காவது பட்டமளிப்பு விழாவும் ஐந்தாவது ஆண்டு விழாவும் மிக சிறப்பான முறையிலே இங்கே நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இந்த அவைக்கு இந்த கல்லூரியினுடைய முதல்வரும் நிறுவனரும் ஆகிய எனது அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய அபுல் அபுல் கலாம் ஹசரத் அவர்கள் இங்கே தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே எனக்கு முன்னால் இந்த இம்தாதி ட்ரஸ்டினுடைய நிர்வாக பெருமக்கள் இங்கே முன்னிலை வகித்திருக்கின்றார்கள். இங்கே எதிரே பட்டம் பெறுகின்ற ஒரு நாற்பது ஆலிம்கள் இங்கே தயார் நிலையில் அமர்த்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அருமையான பெருமக்களே, இந்த கல்லூரிகள் அரபிக் கல்லூரிகள் என்பது இருக்கிறதே, உண்மையிலேயே ஒரு மகத்தான சேவையாற்றக்கூடிய சேவை கூடங்களாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இந்த தீன், இந்த மார்க்கம் பாதுகாக்கப்படுவதற்கு அது ஒரு முக்கிய காரணமாக மதரசாக்கள் அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால், இந்த கல்லூரிகளிலே அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தைகளை இங்கே போதிக்கப்படுகிறது. அந்த போதனைகளை ஏற்றவர்களாக ஆலிம்கள் உருவாகின்றார்கள். இந்த ஆலிம்கள் தான் இந்த மார்க்கத்தினுடைய ஞானங்களை, இந்த மார்க்கத்தினுடைய கல்விகளை, இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை எல்லாம் கற்றுணர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பங்கு பங்குகளை அவர்கள் வகித்து வருகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஸ்தாபனம்தான் இந்த அரபி மதரசாக்கள். எனவே அரபி மதரசாக்களை மதரசாக்களை உருவாக்குவதும் அதை அதற்காக வேண்டி உறுதுணையாக இருப்பதும் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது கடமையாக அது அமைந்திருக்கிறது.
நாம் பொருளாதார ரீதியில் எங்கெங்கெல்லாமோ எப்படியெல்லாமோ செலவழித்தாலும் கூட மாணவர்களுக்காக வேண்டி, கல்வி நிலையங்களுக்காக வேண்டி நாம் செய்கின்ற அந்த செலவுகள் இருக்கிறதே, அது உண்மையிலேயே அது நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய நாற்பது நாற்பது உலமாக்கள் ஆலிம் பெருமக்கள் இங்கே ஃபாசில் பட்டம் பெறுவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த நாற்பது பேர்களும் கற்றிருக்கக்கூடிய அந்த இல்முகளை, கல்வி ஞானங்களை அவர்களுடைய இடங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பல்லாயிரம் பேர்களுக்கு அவர்கள் எடுத்து போதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலையை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இதெல்லாம் நாம் செய்து செய்யக்கூடிய நன்மையான காரியங்களில் ஒன்று என்பதை நாம் எந்த எந்த காலத்திலும் மறந்துவிடக்கூடாது. அதனால் ஜாமியுல் அஸ்ஹர் என்ற இந்த பள்ளி இந்த மதரசாவை நம்முடைய இம்தாதி ஹஸ்ரத் அவர்கள் மிக துணிச்சலோடு இங்கே ஆரம்பம் செய்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய சிரமங்களுக்கு இடையிலேயே அதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நாமெல்லாம் நன்கு அறி அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் அவர்களுக்கு மிக உறுதுணையாக இருந்து அதை செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் பெரும் பெரும் அரபு கல்லூரிகள், அந்த அரபு கல்லூரிகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய வரலாற்றினை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு சாதாரண மாதுளை மரத்துக்கு மரத்தினுடைய நிழலிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தேவபந்தில் அமைந்திருக்கக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய தாருல் உலூம் என்று சொல்லக்கூடிய அந்த மதரசா இன்று பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அங்கே கல்வி பயின்று கொண்டிருக்கின்றார்கள், மார்க்க கல்வி பயின்று கொண்டிருக்கின்றார்கள். பல உலமாக்கள் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று எங்கெல்லாம் மதரசாக்கள் உருவாக்கப்படுகிறதோ அதனுடைய ஆரம்ப நிலைகள் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அது வளர்ந்து விடுகின்ற பொழுது, வளர்ந்து வருகின்ற பொழுது உண்மையில் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அரணாக, பாதுகாப்பாக, மிகப்பெரிய துணையாக அது இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அப்படி இந்த ஜாமில் அஸ்ஹரும் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்கள் ஆரம்பித்து ஐந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பெருவாரியான ஆதரவுகளை அதற்கு அதற்கு தந்து அதை நாம் வளர்க்க வேண்டிய கடமை நமக்கு நம் மீது இருக்கிறது. அதில் அதன் மீது நாம் தூசி வாரி புழுதி வாரி எரிந்தோமேயானால் அதனுடைய பலன்களும் நாம் அடைய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். எனவே அது விஷயத்தில் நாம் எச்சரிக்கையோடு இருந்து இந்த கல்லூரியை வளர்ப்பதிலும் அதை முன்னேற்றத்தில் கொண்டு கொண்டு வருவதிலும் நாம் அவர்களுக்கு துணையாக நின்று, இணையாக நின்று நாம் செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று ஆரம்ப கட்டமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்களுக்கு நாம் சொல்லிக் கொள்கின்றோம். இந்த பட்டம் பெறுகின்ற மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஆலிம் பெருமக்களாக இருக்கக்கூடியவர்களை அவர்களை பார்த்து நாம் சொல்லுவதெல்லாம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் மஜீதிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு துவா அடிக்கடி ஓதிக்கொள்ளுங்கள் என்று பெருமானாரை பார்த்து அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றார். அந்த துவா தான் குர் ரப்பி ஸித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வி ஞானங்களை நீ அதிகப்படுத்தித்தா என்று அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊத்தீத்துல் இல்மல் அவ்வலீன வல் ஆஹிரீன், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஆரம்ப மனிதரிலிருந்து கடைசி வரையிலும் உள்ள அனைத்து இல்முகளையும் அனைத்து கல்வி ஞானங்களையும் கொடுக்கப்பட்டவர்கள் என்று நான் கொடுக்கப்பட்டிருக்கிறேன் என்று பெருமானார் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். உலகத்தினுடைய ஞானங்கள் அனைத்தையும் பெற்றிருக்கக்கூடிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர் ரப்பி ஸித்னி இல்மா, நீங்கள் இல்மை என்னுடைய கல்வி ஞானத்தை இறைவா நீ அதிகப்படுத்து என்று நீங்கள் அடி-, அடிக்கடி கேளுங்கள் என்று அவன் குறிப்பிட்டு காட்டுகின்றார் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிரயோஜனமான கல்வியை பற்றி, கல்வி வேண்டும் என்பதை பற்றி அதிகமாக அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள் என்பதை ஹதீஸ் கிரந்தங்களில் நாம் பார்க்கிறோம். எனவே பட்டம் பெறுகின்ற மாணவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் அடிக்கடி இல்மை கல்வி ஞானங்களை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி பிரார்த்திப்பதோடு அந்த அதிகமாகுவதற்காக வேண்டியுள்ள வேலைகள் என்ன இருக்கின்றதோ, முத்தாலா என்று சொல்லக்கூடிய அந்த ப-, அதை படிக்கக்கூடிய, படி-, படிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். முத்தாலாவை நாம் கடைபிடிக்க வேண்டும். அடிக்கடி கிதாபுகளை பார்க்கின்ற ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். சாதாரணமான கிதாபுகளாக இருந்தாலும் அதை எடுத்து வாசித்து அதிலிருந்து இருக்கக்கூடிய கருத்துக்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக உலமா பெருமக்கள் இருப்பார்களேயானால் நிச்சயமாக அவருடைய கல்வி அபிவிருத்தியாகி கொண்டிருக்கும். அல்லாஹ் அவர்கள் அறியாத புறத்திலிருந்து இருக்கக்கூடிய கல்விகளை தருவான். அதோடு அவர்களுடைய அமல்களும் செயல்பாடுகளும் எதை நாம் படித்தோமோ அந்த படித்ததனுடைய அடிப்படையில் அங்கே அமைந்திருக்குமே ஆனால் அதன் மூலமாக அல்லாஹ் அறியாத புறத்தில் இருக்கக்கூடிய சில கல்வி ஞானங்களை தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. மதரசாக்களில் வந்து ஓதினோம், வந்து ஓதி வீட்டு இங்கிருந்து ஃபாரிகாகி பட்டம் பெற்று நாம் செல்கின்றோம். அப்படி செல்கின்ற பொழுது நாம் கல்விகளை கற்றுவிட்டோம் என்ற நிலையை நாம் விட்டுவிட்டு நாம் இனிமேல் நாம் கற்கப் போகின்றோம் என்ற சூழ்நிலையை உருவாக்கி நீங்கள் சமுதாய மக்களிடத்தில் செல்வீர்களேயானால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு மகத்தான ஒரு வெற்றியை தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை.
அரபி மதரசாக்கள் அரபி மதரசாக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே இந்த உலமாக்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த உலமாக்கள் எந்தே எந்நேரமும் சமுதாய மக்களுடைய சிந்தனையோடு சமுதாய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஞானங்களை போதிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திலேயே அவர்களை அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். எப்படியேனும் இந்த சமுதாயத்தை நேரடியாக சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற விதத்தில் பாடுபடக்கூடியவர்கள் தான் இந்த உலமா பெருமக்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஒரே ஒரு வரலாற்று நிகழ்ச்சி, மாரூஃபுல் கர்ஹி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியார் அவர்கள், அவர்கள் பக்தாதில் அவர்களுடைய அடக்கஸ்தலம் அமைந்திருக்கிறது. அந்த பெரியார் அவர்கள் வலியுல்லா அவர்கள் சில தன்னுடைய சகாக்களை அழைத்து கொண்டு தஜ்லா நதியின் ஓரமாக அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அந்த தஜ்லா நதியில் சில வாலிபர்கள், வாலிப கூட்டம் அங்கே அவர்கள் ஒரு படகில் சவாரி செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். சவாரி செய்து வந்து கொண்டிருந்த அந்த வாலிப கூட்டம் ஹஜ்ரத் மாரூஃபுல் கர்ஹி அவர்களையும் அவர்களுடைய சீடர்களையும் பார்த்து ஏளனமாக கேலி ஏளனமாக அவர்கள் அவர்கள் விளையாட ஆரம்பித்தார்கள். ஏளன பேச்சுக்கள் பேச ஆரம்பித்தார்கள். இப்படி ஏளனமாக அவர்களை கிண்டல் செய்து பேசுகின்ற அந்த பேச்சை பார்த்தவுடன் அங்கு இருந்தவர்களெல்லாம் மாரூஃபுல் கர்ஹி அவர்களுடைய அந்தஸ்தை உணர்ந்தவர்கள், அவர்கள் மகத்தான மார்க்க மேதை என்பதை அறிந்திருக்கக்கூடியவர்கள். அவர்கள் சொன்னார்கள், இந்த இந்த வாலிபர்கள் உங்களை ஏளனம் பேசுகின்றார்கள், அவர்களுக்காக வேண்டி நீங்கள் பத்வா செய்து விடுங்கள் என்று அவர்களை பார்த்து சொன்னார்கள். அப்போ உடனே மாரூஃபுல் கர்ஹி நான் பத்வா செய்ய வேண்டுமா என்று சொல்லி இரு கரங்களையும் வானத்தின்பால் அவர்கள் உயர்த்தியவர்களாக சொன்னார்களாம், யா அல்லாஹ், இந்த இந்த இளைஞர்களுக்கு நீ ஹிதாயத்தை கொடு, நேர்வழியை கொடு, அவர்கள் நேரான பாதையில் உண்மையை விளங்கி செல்லக்கூடிய ஆற்றலை அவர்களுக்கு கொடு என்று அவர்கள் துவா செய்தார்களாம். கூடியிருந்தவர்கள் கேட்டார்களாம், உங்களை கிண்டல் செய்கின்றார், கேலி செய்கின்றார், இப்படி கேலி செய்கின்றவர்களை பார்த்து நீங்கள் இப்படி பதுவா செய்யுங்கள் என்று சொன்னால், நீங்கள் அவர்களுக்கு சாபமிடுங்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், அவர்களுக்காக வேண்டி துவா செய்கின்றீர்களே என்று சொன்ன பொழுது ஹஜ்ரத் மஅரூஃபுல் கர்ஹி அவர்கள் சொன்னார்களாம், நான் பதுவா செய்ய வேண்டும் என்று தான் நினைத்தேன், ஆனால் துவா செய்து கொண்டிருக்கின்றேன் என்று அவர்களை பார்த்து சொல்லிவிட்டு சொன்னார்கள். இந்த இந்த இளைஞர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்து விடுவானேயானால், நேர்வழியை அவர்கள் பெற்றுவிடுவார்களேயானால், உண்மையை அவர்கள் விளங்கிக் கொள்வார்களேயானால், உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சமுதாயத்திற்கு அவர்கள் பயனுள்ளவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதை நான் எண்ணுகின்றேன். அதனால் தான் நான் அவர்களை பார்த்து இப்படி துவா செய்தேன் என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அந்த ஒரு அந்தஸ்தை பெற்றவர் பெற்றவர்கள் தான் இந்த உலமாக்கள். சமுதாயம் என்னத்தான் எவ்வளவுதான் அவர்களை மோசமாக எண்ணினாலும்.
அவர்களை ஒதுக்கி தள்ளினாலும், அவர்களை அவர்களை மீ-, அவர்கள் மீது வசைபாடினாலும், அவர்களுக்கு ஏமாற்றங்களை கொடுத்தாலும் கூட, எப்படி செய்தாலும் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய உள்ளங்கள் தான் இந்த ஆலிம் பெருமக்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அந்த உலமா பெருமக்கள் இங்கே உருவாகி இருக்கின்றார்கள். இந்த சமுதாயம் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு இங்கே ஆ-, ஆண்டறிக்கையில் வாசிக்கின்ற பொழுது ஒரு நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் தொக்க விடுகிறது என்று அவர்கள் வாசித்து முடித்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் நாம் இந்த கல்வி, கல்வி ஆண்டுகளை நடத்துகின்ற பொழுது அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த சிரமங்களை நாம் நிவர்த்தி செய்து வைப்போமேயானால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலும் சிறப்பு தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நிலையை இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பூஞ்சோலை, ஒரு தென்றல் இந்த வள்ளியூரில், வள்ளியூர் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தென்றலில் நாமும் குளிர்ந்தாட வேண்டும் என்று நாம் எண்ணியவர்களாக நம்முடைய வாழ்க்கை பாதையை நடத்த வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் ஏற்றுக்கொண்டு நான் சொல்லிக்கொண்டு, இந்த பட்டம் பெறுகின்ற உலமாக்கள் அவர்கள் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று கல்வி ஞானங்கள் பெற்று சிறப்பாக பணியா சமுதாயத்திற்கு பணி செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்பதாக கேட்டு விடைபெறுகின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.